கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தாரா என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்பதை ரோமன் கத்தோலிக்க சபை ஒரு முக்கியமான போதனையாக போதித்து வருடந்தோறும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதியன்று மரியாளின் விண்ணேற்றத்தை விமரிசையாக கொண்டாடி வருகிறது. மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு சென்றார் என்கிற நம்பிக்கை ரோமன் கத்தோலிக்க சபையில் கடந்த நூற்றாண்டு முதல் நிலவி வருகிறது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ரோமன் கத்தோலிக்க சபையை சார்ந்த பனிரெண்டாம் பயஸ் என்கிற போப் என்பவரால் மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு சென்றார் என்று அறிவிக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு முன்னர் மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு சென்றார் என்கிற நம்பிக்கை ரோமன் கத்தோலிக்கர்களிடம் இல்லை. மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு சென்றாரா என்பதை இறை வார்த்தையை கொண்டு நாம் ஆராய்ந்து பார்ப்போம். மனிதராக பிறந்த அனைவரும் மரிக்க வேண்டும். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது. நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றால் அனைத்து மனிதர்களும் மரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இந்த வசனத்தை நிறைவேற்ற மனிதனாக பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பின்பு உயிர்த்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மரித்திருக்க மரியாள் மரிக்காமல் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று போதிப்பது சரியா என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். ரெண்டு சாமுவேல் பதினாலு பதினாலு. நாம் இறப்பது உறுதி. தரையில் சிந்தப்பட்டு மீண்டும் சேகரிக்க முடியாத நீரை போன்றவர்கள் நாம். ஆனால் துரத்தப்பட்டவனை பொறுத்த மட்டில் அவன் தம்மிடமிருந்து விலகாதபடி கடவுள் திட்டமிடுகிறார். அவன் உயிரை எடுக்க மாட்டார். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இறப்பது உறுதி என்று இந்த வசனம் நிச்சயப்படுத்த, மரியாள் மட்டும் மரிக்காமல் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று போதிப்பது இறை வார்த்தைக்கு முரண்படுகிறது. சாலமோனின் ஞானம் ஏழாம் அதிகாரம் வசனம் ஒன்று. எல்லா மனிதர்களைப் போல நானும் இறப்புக்கு உரியவன். நிலத்தினின்று உண்டாக்கப்பட்ட முதல் மனிதரின் வழித்தோன்றல். என் தாய் வயிற்றில் என் குடல் உருவாயிற்று. எல்லா மனிதரைப் போல நானும் இறப்புக்குரியவன் என்று உலகிலேயே மிகப்பெரிய ஞானியாகிய சாலோமோன் சொல்லியிருக்க, மரியாள் மட்டும் மரிக்காமல் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று கூறுவது மறை நூலுக்கு விரோதமாக உள்ளது. திருப்பாடல்கள் நூத்தி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் வசனம் நான்கு. அவர்களின் ஆவி பிரியும் பொழுது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போகும். மனிதர்கள் அனைவரும் தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே திரும்புவார்கள் என்றால் மரியாள் உட்பட அனைவருமே மரித்து மண்ணுக்கே திரும்ப வேண்டும் என்பதே தேவநீதி. சபையுரையாளர் பனிரெண்டாம் அதிகாரம் வசனம் ஏழு.
மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும், கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்ப வேண்டும் என்றிருக்க மரியாள் மட்டும் மண்ணினின்று வந்த உடலோடு எப்படி விண்ணகத்திற்கு சென்றிருக்க கூடும்? மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் என்று எழுதியிருக்க மரியாளுடைய உடலும் மண்ணுக்கே திரும்பியது. மனித உடலோடு விண்ணகம் செல்ல முடியாது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் வசனம் ஐம்பது. அன்பர்களே, நான் சொல்லுவது இதுவே. ஊன் இயல்புடைய மனிதர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைய முடியாது. அழிவுக்கு உரியது அழியாமையை உரிமை பேறாக அடைய முடியாது. ஊன் இயல்புடைய மனிதர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைய முடியாது என்றால் மண்ணினின்று வந்த உடலோடு ஒருவரும் விண்ணகத்திற்கு செல்ல இயலாது என்று பொருள். மண்ணினின்று வந்த உடலோடு விண்ணகத்திற்கு செல்ல இயலாது என்று இறை வார்த்தை கூற மரியாள் மட்டும் மண்ணினின்று வந்த மனித உடலோடு எப்படி விண்ணகத்திற்கு சென்றிருக்க முடியும்? நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் வசனம் நான்கு. வானத்திற்கு ஏறி சென்று மீண்டவர் யார்? தம் கைப்பிடிக்குள் காற்றை ஒருங்கே கொணர்ந்தவர் யார்? கடல்களை மேலாடையில் அடக்கி வைத்தவர் யார்? மண்ணுலகின் எல்லைகளை குறித்தவர் யார்? அவர் பெயர் என்ன? அவருடைய மகன் பெயர் என்ன? நீதான் எல்லாவற்றையும் அறிந்தவனாயிற்றே. வானத்திற்கு ஏறி சென்று மீண்டவர் யார்? அவருடைய மகன் பெயர் என்ன? ஆண்டவர் இயேசு ஒருவரே தாம் உயிர்த்தெழுந்த பிறகு வானத்திற்கு ஏறிச் சென்றவர். இயேசு ஒருவரே விண்ணகம் சென்றவர். யோவான் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதிமூன்று. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார். அவரை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை என்று ஆண்டவர் இயேசுவே சொல்லியிருக்க, மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று நம்புவதும் அதை போதிப்பதும் ஆண்டவர் இயேசுவுக்கு விரோதமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் சிலுவையில் மரிக்கும் முன் திருத்தூதர் யோவானிடம் மரியாளை ஒப்படைத்தார். அந்நேரம் முதல் யோவான் மரியாளை தனது வீட்டில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவளித்து வந்தார். மரியாள் தனது வயதான காலத்தில் திருத்தூதர் யோவானோடு இருந்தார். புதிய ஏற்பாட்டில் யோவான் ஐந்து புத்தகங்களை எழுதியிருக்க எந்த ஒரு புத்தகத்திலும் மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று யோவான் குறிப்பிடவில்லை. யோவான் தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் எழுதின இரண்டாம் மூன்றாம் திருமுகத்திலும் மற்றும் திருவழிபாட்டிலும் மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று ஏன் குறிப்பிடவில்லை? மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்பது உண்மையாக இருந்திருந்தால் யோவான் நற்செய்தி புத்தகத்திலோ திருமுகங்களிலோ அல்லது திருவழிபாட்டிலோ இந்த நிகழ்வை குறித்து எழுதியிருக்க வேண்டும் அல்லவா? எல்லா மனிதர்களைப் போல மரியாளும் மரித்ததினால் அவருடைய மரணத்தை குறித்து யோவான் எழுதவில்லை.
மேற்கண்ட வசனங்கள் மூலமாக மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடையவில்லை என்றும் மரியாளும் எல்லா மனிதர்களைப் போல மரித்தார் என்றும் உறுதியாகிறது. மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடையவில்லை என்றும் அவரும் எல்லா மனிதர்களைப் போல மரித்தார் என்றும் இறை வார்த்தையைக் கொண்டு புரிந்து கொண்டோம். மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்று ரோமன் கத்தோலிக்க சபை விசுவாசிகளை நம்ப வைத்து மரியாள் பக்தி முயற்சியை முன்னிலைப்படுத்தி நம்மை மீட்டுக்கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புறந்தள்ளி கத்தோலிக்க மக்களை ரோமன் கத்தோலிக்க சபை ஏமாற்றி வருகிறது. மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்கிற போதனை ஒரு கட்டுக்கதை. மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றம் அடைந்தார் என்கிற துர் உபதேசத்திற்கு விலகி உங்கள் ஆன்மாக்களை காத்துக் கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ்காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.